கோழி விற்பனைக்கு உள்ளது. எல்லாம் முட்டையிடுற கோழியை பாருங்கள். இந்த கோழி எல்லாம் முட்டையிடுறது. 7 முட்டையிடுற கோழி, 2 சாவல், கருங்கோழி 5. வேண்டாம் வேண்டாம். 7 முட்டைக்கோழி, 2 சாவல் பாருங்க. அந்த சிறுவிடை கோழி 4 இருக்குது. ஒரு சண்டை கோழி குஞ்சு, 4 மாதம் கோழி, 3 மாதம் முடிஞ்சிடுச்சு. 4 சின்ன கோழி இருக்குது. அதில் ஒரு சண்டை கோழி இருக்குது, அந்த கருப்பு சண்டை. இதுக்குள்ளார ஒரு பேட்ச் ஒரு 10 இருக்குது பாருங்கள். சாட்டாடு தீனி வச்சு வளர்த்துறோம். 2 மாதம் முடிஞ்சிடுச்சு. 10 கோழி குஞ்சு இருக்குது. அவங்க இந்த ரூம்குள்ளேயே இருக்காங்க. சும்மா கொஞ்சம் நேரம் விடுவோம். அந்த முருங்கைப்பூ இருக்குது, அதை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுட்டு திரும்ப உள்ளே சாத்திடுவோம். இவங்க இதிலே இருக்காங்க. சாட்டாடு தீனி, கம்பு. அதான் உள்ளே ஒரு 2 கோழி குஞ்சு. இதனுடைய இதில் விட ஒரு 15 நாள் பேட்ச் 2 தான் இருக்குது. அது உள்ளே அந்த ரூமில் கூண்டில் வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க 9791116197 இந்த நம்பருக்கு கால் பண்ணி எல்லா கோழியும் ஒன்றா ஒரு ரேட் போட்டு கூட எடுத்துக்கோங்க. எல்லா கோழியும் கொடுத்துட்றோம்.